Hi friends, welcome back. S G ஸ்டோர்ஸில் பொங்கல் ஆஃபர் வந்து கொடுக்க போகிறோம். கூடவே புது கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு. நிறைய பேர் ஸ்டோரேஜ் கண்டெய்னர் கேட்டிருந்தீங்களே, அதெல்லாம் கொண்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃபர் பார்த்துடலாம். ஃபோர் டபுள் நைனுக்கு ஆர்டர் பண்ணால் FREE SHIPPING. அது மட்டும் இல்லாமல் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் மேலே பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்பெஷல் கிஃப்டாக இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய இந்த நைஸ் பாட்டில் ஃபோட்டோ ஆட் பண்ணுறேன், அது வந்து உங்களுக்கு கிஃப்டாக கிடச்சிரும். அதே போல் தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோட இந்த கண்டெய்னர் த்ரீ பீஸ் கண்டெய்னரை வந்து உங்களுக்கு கிஃப்டாக கிடச்சிரும். ஸோ கண்டிப்பாக ஆஃபர் மிஸ் பண்ணாதீங்க. ஆஃபர் போகியிலேருந்து காணும் பொங்கல் வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். நம்ம website எஸ்ஜி ஸ்டோர்ஸ் டாட் இன்ல நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்க்ரீனில் வந்து நான் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதுலேயும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். புது கலெக்ஷன்ஸ் நான் ஒன் பை ஒன் காட்டுறேன். அதோட லிங்க்ஸ் ஏதாவது தேவைப்படுது நீங்கள் வாங்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி த்ரீ பீஸ் கண்டெய்னர் கொண்டு வந்திருக்கோம். நிறைய பேர் கண்டெய்னர்ஸ் தான் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த பொங்கலுக்கு வந்து கண்டெய்னர்ஸ், வாட்டர் பாட்டில் இந்த மாதிரி தான் கொண்டு வந்திருக்கோம். ஆர்கனைசர்ஸ் இது எல்லாமே நான் நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். இந்த வாரத்துக்கு கண்டெய்னர்ஸ் தான் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அதனாலேயே கொஞ்சம் கண்டெய்னர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா three piece container multi colour தான். குவாலிட்டி வைஸ் ஆகட்டும், லுக் வைஸ் ஆகட்டும் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், இல்லை ஏதாவது கிச்சனில் வந்து போட்டு வச்சுக்கலாம். ஒன்றுக்குள்ளே ஒன்று போகிற மாதிரி தான். ஸோ உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் சேவிங்காகவும் இருக்கும். இந்த லுக்கே பார்த்தீங்கன்னா நியூவாக இருக்குது, நல்லா ஏர்டைட்டாக இருக்கும். நான் உங்களுக்கு செட் பண்ணிட்டு காமிக்கிறேன்.
இந்த த்ரீ பீஸ் கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா மூணு டிஃப்ரெண்ட் சைஸஸில் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு யூனிக்கான ஒரு லுக்கில் இருக்குது பாருங்கள். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ உங்களுக்கு உள்ளே என்ன இருக்குது அப்படின்றத உங்களுக்கு வந்து ஈஸியாகவே தெரியும். பார்க்குறதுக்கு நல்லா ஸ்டைலிஷாக இருக்குது. இதோடைய ப்ரைஸ் ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். பல்காகவும் வேணும் அப்படின்னாலும் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். இன்கேஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை சிங்கிள் பீஸ் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா எஸ்ஜி ஸ்டோர்ஸ் டாட் இன் வெப்சைட்டில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மல்டி கலரில் இந்த மாதிரி சூப்பராக வந்திருக்கு.
அடுத்த ப்ராடக்ட் இதுவும் த்ரீ பீஸ் கண்டெய்னர் தான். முன்னாடி பார்த்ததுல சைடெல்லாம் உங்களுக்கு வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். பட் இது வந்து உங்களுக்கு சைடெல்லாம் க்ளோஸில் இருக்கும். பட் குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் வந்து மேலே மட்டும் உங்களுக்கு வந்து ஓப்பனில் இருக்கும். ஸோ ஃப்ரிட்ஜிலலாம் ஏதாவது ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன இருக்குன்னு பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வெளியே கூட வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா லிட்டெல்லாம் டைட்டாகவே க்ளோஸ் ஆகும். இதுவுமே வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று போகிற மாதிரி ஸ்டாக்கபிள் தான். ஸோ உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னும் போது அழகாக ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கிற மாதிரி உள்ளே போட்டு வச்சுக்கலாம். நல்லா ஸ்டைலிஷாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோடைய ப்ரைஸும் ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இதுவுமே மல்டி கலர் தான். ஸோ உங்களுக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மூணு சைஸஸில் வந்திருக்கு. Just two hundred rupees. அடுத்து ஃப்ளாஸ்க் மாதிரி இருக்கக்கூடிய இந்த வாட்டர் பாட்டில் தான் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், உள்ள வெளியே எல்லாமே ஸ்டீல் தான். அது மட்டும் இல்லாமல் மோஸ்ட்டாக வந்து நமக்கு ஒரு மாதிரி
கிளாஸி ஃபினிஷில் இருக்கும். கை வைக்கும் போது நமக்கு அந்த அச்சு அப்படியே தெரியும், அழுக்கு அப்படியே தெரியும். பட் இதில் வந்து நமக்கு மேட் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்கன்றதுனால அச்சம் வந்து விழுகாது. சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. நமக்கு வந்து உள்ளேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ க்ளீனிங்க்கு ரொம்ப ஈஸி. அதே மாதிரி பிளாஸ்டிக்கில் வாங்கும்போது நமக்கு அப்பப்போ வாங்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஸ்டீலில் வாங்கிட்டோம் அப்படின்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான், நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு இந்த லிட்டும் வந்து அப்பப்போ போகாது. ஸோ இதோட ப்ரை ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ். இன்றைக்கி லான்ச் பண்ணியிருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிலோ டூ ஹண்ட்ரட்குள்ளே தான். அந்த டூ ஹண்ட்ரட் ருபீஸ்லேயே வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எஸ்ஜி ஸ்டோர்ஸ் டாட் இன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ இதுவுமே இப்போ வந்து கார்ப்பரேட் கிஃப்ட்டுக்கு வந்து நல்லா மூவ் ஆகிட்டுருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் பல்காகவும் வந்து ஆஃபீஸ்க்கோ இல்லை வேறு ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் கொடுக்குறோம் அப்படின்னா கூட வந்து சப்ளை பண்ணால் அதுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் WhatsApp நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா த்ரீ பீஸ் கண்டெய்னர் தான். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மல்டி கலரில் கொஞ்சம் முன்னாடி காமிச்சது எல்லாத்தையும் விட கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இதுவுமே வந்து மூணு பீஸ் வந்துடும். எல்லாமே ஒன்றுக்குள்ளே ஒன்று வந்து ஸ்டாக் பண்ணுற மாதிரி. பட் குவாலிட்டி வைஸ் இதுவுமே நல்லாயிருக்கும். நல்லா லிட்டுமே வந்து டைட்டாக க்ளோஸ் ஆகும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன்டி நைனுக்கு லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று போகிற மாதிரி வந்து வச்சுக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் பிளாஸ்டிக் குவாலிட்டி நல்லாவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து வேண்டாம் அப்படின்னா உள்ளுக்குள்ள ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒன்று மேலே ஒன்று வந்து நம்ம ஸ்டாக் பண்ணுறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும், ஸ்பேஸ் சேவிங்கும் கூட. ஸோ இதுவும் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து எஸ்ஜி ஸ்டோர்ஸ் டாட் இன்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் லிங்க் வந்து எல்லாத்துக்குமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒன்று ரெண்டு போட்டு கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் நீங்கள் வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடச்சிரும். ஸோ ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. அடுத்து இந்த ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா நம்ம ஷெல்ஃபில் கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, அதையே இன்னொரு ஷெல்ஃபாக உள்ளே வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும் இல்லையா, அந்த மாதிரி இடத்துல யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டிக்கர் தான். இதை வந்து இந்த பக்கம் இந்த பக்கம் ரெண்டு வந்து ஒட்டிட்டு நம்ம வந்து அட்டையோ இல்லை லைட் வெயிட்டில் இருக்கக்கூடிய வுட் பீஸ் அந்த மாதிரி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு உள்ளவே இன்னொரு ஷெல்ஃப் கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ ஸ்பேஸ் சேவிங்காக நிறைய பொருள் வந்து அதிலே ஆர்கனைஸ் பண்ணிக்க முடியும். ரெண்டட் வீட்டில் வந்து ஷெல்ஃப் கம்மியாக இருக்குது, ஒரு ஷெல்ஃபே வந்து ரெண்டாக மாற்றணும் அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நம்ம சொந்த வீட்டில் இருந்தாலும் கார்பெண்டர்லாம் கூப்பிடாம ஈஸியாக பண்ணணும் போது கூட இது ரொம்பவே யூஸ்ஃபுல். நான் உங்களுக்கு பிக்சர் சைடில் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டிக்கர் வந்து வந்திருக்கு. அடுத்து இப்போலாம் வந்து முகப்பரு ஆக்னி வந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஸ்டிக்கர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஸ்டிக்கர் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். நம்மக்கிட்ட வந்து விமன்ஸுக்கு தேவையான நிறைய குட்டி குட்டி அக்சசரிஸ் வெப்சைட்டில் லான்ச் பண்ணியிருக்கோம். அதில் இது வந்து கொண்டு வராமே இருந்தோம். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்ததால் இந்த பேட்ச் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஆக்னி பேட்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து கொண்டு வந்திருக்கிறோம். அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த முகப்பரு வரும்போது மேலே வச்சுட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம பிச்சு எடுக்காமல் அழகாக வந்து அப்படியே அமைங்கி போயிடும். அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பேட்சஸும் வந்திருக்கு.
அடுத்து இந்த மாதிரி நைஸ் பாட்டில் கொண்டு வந்திருக்கோம். இது ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கில் இப்போ போயிட்டுருக்கு. நம்ம கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக இந்த நைஸ் பாட்டில் சேல் பண்ணிகிட்ருக்கோம். Starting one twenty ninety nine இருந்தது. இன்றைக்கி சிங்கிள் பீஸ் பர்ச்சேஸ் பண்ணும்போது செவன்ட்டி ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். இது வந்து நல்ல குவாலிட்டி. இதுலேயுமே நிறைய வருது. பட் நம்ம வந்து சூப்பர் குவாலிட்டி தான் சேல் பண்ணிகிட்ருக்கோம். இதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா லிங்க் கீழே இருக்கும், இல்லை வெப்சைட்டில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவுட்டர் லேயர் நமக்கு பிளாஸ்டிக்லேயும் உள்ள கிளாஸில் கொடுத்துருப்பாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு ஏதாவது கேரி பண்ணணும், இல்லை உங்களுக்கு பிளாஸ்டிக் வேண்டாம் அப்படின்னாலும் இந்த பாட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், லிங்க் கீழே இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு இந்த வாரத்துக்கு இவ்வளோ கலெக்ஷன்ஸ் தான் வந்திருக்கு. எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். எல்லாம் சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணுங்கள். இந்த பொங்கல் ஆஃபரையும் மிஸ் பண்ணாதீங்க. நம்ம website வந்து செக் பண்ணி பாருங்கள். ஃபோர் டபுள் நைன்க்கு ஆர்டர் பண்ணால் FREE SHIPPING. அறநூறுபாய்க்கு மேலே பண்ணும்போது ஸ்பெஷல் கிஃப்ட்டும் இருக்குது. தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணும்போது த்ரீ பீஸ் கண்டெய்னரே உங்களுக்கு கிஃப்ட்டாக கிடைக்க போகுது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. Thank you.